வணக்கம். நான் இன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் மடவார் விளாகம் பக்கத்துல இருக்கிற ஒரு அம்பலத்தார் கோவில்ல இருக்கிற இது வந்து நான் Ariyatha Aalayangal பேஜ்ல இதை பத்தி ஒரு காணொளி பார்த்துட்டு இந்த இடத்த தேடி கண்டுபிடிச்சு வந்தேன். இவங்க வந்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து மீட் எடுக்கணும், ரொம்ப சிதிலம் அடைஞ்சு இருக்கு, மீட் எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்ப இருந்தே நானும் தேடிட்டு இருந்தோம். தேடிட்டு இன்னைக்கு இங்க வந்தோம். வந்து பார்த்தா இது வந்து இன்னைக்கு சிவ சொந்தங்களோட உதவினால ஓரளவுக்கு தளமெல்லாம் போடப்பட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட வழிபாட்டு கிட்ட வந்த மாதிரி இருக்கு. இன்னும் 2 வாரத்துல இது வந்து முழுசா வழிபாட்டுக்கு வந்துரும் நாங்க நம்புறோம். இந்த நடராஜரோட ஸ்பெஷல் நான் என்ன பாக்குறேன்னா, இந்த நடராஜரோட பாதத்தை தான் ரொம்ப ஸ்பெஷலா பாக்குறேன். இது மாதிரி வந்து உத்தரகோசமங்கையில தான் இருக்குதுன்னு சொல்றாங்க. உத்தரகோசமங்கை மூலவர் பாத்தீங்கன்னா இந்த குஞ்சித பாதம் வந்து நாகத்து மேல இருக்கு. வேற எங்கேயும் நம்ம பார்க்க முடியாது. அது வந்து அப்படி ஆகாயத்துல அப்படி இருக்கிற மாதிரிதான் இருக்கும். இது வந்து நாகத்தலை மேல வச்சு இதை நான் ஒரு ஸ்பெஷலா பாக்குறேன். இந்த கோயில்ல நான் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, நம்மளே நம்ம கையால இந்த கோயில்ல சாமிக்கு பூஜை பண்ணலாம். நீங்க தீபாரதனை காட்டலாம், உங்களோட கையால நீங்க மலர் தூவி அர்ச்சனை பண்ணலாம், எதுனாலும் நீங்க பண்ணலாம். அவங்க அலோவ் பண்றாங்க. அம்பலத்தாரோட அருள் உங்களுக்கு நிச்சயம் இருக்கும்னு நான் வேண்டிக்கிறேன்.